வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ரெஸ்லிங் கிங் தமிழ். இன்னைக்கு செத் ரோலன்ஸ் மற்றும் பிரான் பிரேக்கர் ரெண்டு பேருமே டேக் டீமாக இணைந்து சிஎம் பாங்க் சாமி ஜெயினுக்கு அகேன்ஸ்டாக மேட்ச் விளாடுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த மேட்சும் நடந்தது. மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஷார்ட்டாகவே முடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மேட்ச்சில் வந்து சாமி ஜெயின் பிரான் பிரேக்கர் மட்டும்தாங்க சண்டை போட்டுருக்காரு. இதில் சாமி ஜெயின் பிரான் பிரேக்கர் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது யாரோ சிஎம் பாங்குக்கு ஒரு ஸ்பியரை போடுறா கார்னரில். யாரா அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஷாக்கிங்காக பார்த்தா அட நம்ம பிரான்சன் ரீடு இன்ஜுரிலாம் க்யூர் ஆச்சு, என்னடா டபிள்யூ கூட்டிகிட்டு வராமல் இருக்கிறாங்க, பிளட் லைன் ஸ்டோரில் ஆளை காணமேன்னு பார்த்தா இவர் அப்படியே அலைக்கா தூக்கி இந்த ஸ்டோரில் போட்டிருக்கிறாங்க. ஸ்பியரை போட்டுட்டு அண்ணன் கெத்து காட்டி ரிட்டர்ன் ஆகிட்டாரு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட பிரான் பிரேக்கர் சாமி ஜெயினை பின்ஃபால் பண்ணி இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றுட்டாரு. அரங்க மதுரை மாதிரி ஒரு பயங்கரமான வெற்றி. வெற்றி பெற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீட் அப்படியே டைரெக்டாக செத் ரோலின்ஸ் பக்கம் வந்து நிற்கிறாரு. எனக்கு நம்ம டவுட் இருந்தது, ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி செத் ரோலின்ஸுக்கு பல சுனாமி போட்டு சுனாமி மலையில் நனைய வைத்தவர் தான் இந்த பிரான்சன் ரீட். ஸோ மீண்டும் சுனாமியை போட்டால் வராரோ அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்தா அதான் தெரிஞ்சிருச்சே, நம்ம அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா ஹீல் கேரக்டர்னு. அப்போ இவரும் ஹீல் கேரக்டர் தான். ஸோ நட்பு பாடுறது தான் வந்திருக்காரு. அண்ட் காய்ஸ், இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும், நம்ம செத் ரோலின்ஸுக்கு மட்டும் சுனாமி மலையை போட்டு நனைய வைக்கலை, அண்ணன் ரோமன் ரெயின்ஸுக்கும் கடைசியாக போகும்போது சுனாமி ந மலையில் நனைய வச்சு சாகடிச்சிருப்பார். இப்போ ரோமன் ரெயின்ஸோடைய மைண்ட் வாய்ஸ் என்னமா இருக்கும், எங்கடா வாரீங்க, எனக்குன்னே வாரீங்களாடா, தூக்கி போட்டு மிதிக்கணுன்னே வாரீங்களாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி செத் ரோலின்ஸ் பிரான் பிரேக்கர் இவங்களை எதிர்கொள்கிறதே ரோமன் ரெயின்ஸுக்கு ஒரு பெரிய கதை. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்த மாதிரி ஒருத்தன் பிரான்சன் ரீடு. ஐயோ என்னையா ரோமன் ரெயின்ஸை மொத்தமாக முடிச்சு விட்டலான்னு வந்துட்டீங்களா, எல்லாம் பெருசு பெருசாக வரானுங்க. சரி அதை அதை விட்டு தள்ளுங்க. இப்போ செத் ரோலின்ஸ் வந்து அப்படியே பிரான் பிரேக்கரை தள்ளி விட்டு கட்டி பிடிச்சிட்டாரு. கட்டி பிடிச்சி நம்ம ஆளு தாண்டா அப்படிங்கிறத காட்டிட்டாரு. ஸோ அஃபிஷியல் ஆகிட்டு காய்ஸ், இவரும் செத் ரோலின்ஸோடைய ஆளு தான். பாலிவனுக்கு சிரிப்பை பாருங்க, புன்னகை சிரிப்பையா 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 புன்னகை சிரிப்பையா அப்படியே கட்டி பிடிச்சி நம்ம டீமில் ஒருத்தன் அப்படிங்கிறத காட்டிட்டாங்க. நல்ல விஷயம். ஆக்சுவலி இவனுங்க மூணு பேர் பெருசாக இருக்கானுங்க, பெரிய டீம் ஆகிட்டானுங்க. இப்போ என்ன பண்ணிருக்கணும், பேசாமல் போயிருக்க வேண்டியதானே. இந்த நேரத்தில் நம்ம சிஎம் பங்கு இருக்காருல்ல, அவருக்கு எத்து காட்டுறாரு, நான் இப்போ பிரான்சன் ரீட் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி மூணு பேர் இருக்கானுங்க. அங்கே வந்து பிரான்சன் இருக்க காலை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காரு. அவர் சும்மா இருப்பாரா, ஆல்ரெடி செம கடுப்பில் இருக்காரு. அப்படியே பார்த்தீங்கன்னா அலேக்கா தூக்கி போட்டு அடி அடி அடின்னு அடித்து சுனாமியை போட்டு நொக்கி எடுத்துட்டானுங்க. ஐயா பேசாமல் போயிருக்கலாம் இல்லையா சிஎம் பங்கு, ஏன் ஐயா அடித்து சுனாமியை போட்டு அதுக்கப்புறமா இவங்க மூணு பேரும் கெத்து காட்டிட்டாங்க. காய்ஸ், இதுக்கப்புறமா பிரான்சன் ரீட் செத் ரோலின்ஸ் கூட தான் இருக்க போகிறாரு. ஆக்சுவலி ரோமன் ரெயின்ஸுக்கு டஃப்பு கொடுக்கறதுக்குன்னே வராங்க போல இருக்குது. அண்ணன் ரோமன் ரெயின்ஸ் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. ரிட்டர்ன் ஆகும்போது உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பல எதிரிகள் முளைத்து நிற்கிறாங்க.